அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு திருமண வரம் பணம் மோசடி. எல்லாரும் அவங்கவுங்க பையனுக்கு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சீக்கிரமாகவே உங்களுடைய மகன் மகள் பேரன் பேத்தி அவர்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் நடக்க ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக நாம் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம், பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஏன்னா இப்போ இந்த கல்யாண வரன் பார்க்கறதுல தற்சமயம் இந்த கலிகாலத்தில் நிறைய பண மோசடி நடந்துட்டு வந்துட்டுருக்கு. நிறைய பேருக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கணுன்றதுக்காக தான் இதை சொல்கிறோம். நாம் எப்படிலாம் பண மோசடி பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நிறைய மேட்ரிமோனியல், அதில் நிறைய மேட்ரிமோனியலில் நிறைய பேர்களில் மேட்ரிமோனியலில் இயங்கி வந்துட்டுருக்கு. அந்த மேட்ரிமோனியலில் இருக்கிற தகவலை பார்த்து நாம் தொடர்பு கொள்வோம். எல்லா மேட்ரிமோனியலும் தவறுன்னு சொல்லலை. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விவரங்கள் கல்யாண வரன்கள் கொடுக்க இருந்தது மேட்ரிமோனியலில் இருக்கும், ஃபேஸ்புக்கில் இருக்கும், சில நண்பர்களுடைய வாட்ஸ்அப் பதிவுகளில் நம்மளுக்கு வந்திருக்கும். இதை மாதிரி சில எக்ஸ்டர்னல் சோர்சஸ் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியை விவரங்களை வச்சுக்கிட்டு நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு தன்னுடைய மகன் அல்லது பேரன் அவர்களுக்கு வரன் பார்க்குறாங்க. இது வந்து ஒரு நடந்த நிகழ்வு. இப்போது ஏன்னா நிறைய பேருக்கு இது மாதிரி நடந்துட்டுருக்கு. பேப்பரில் செய்திகள்லாம் பார்க்குறோம், இன்டர்நெட்டில் செய்திகள்லாம் பார்க்குறோம். இது வந்து ஒரு ஜோதிட பதிவாக கொடுத்தா என்ன அப்படின்றதுனால தான் இப்போ நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு உதாரண ஜாதக கட்டம், ராசி கட்டம். ராசி கட்டத்திலே தனுசு ராசியிலே லக்னம் அமைகிறது. அங்கே செவ்வாயும் ராகுவும் இருக்கிறார்கள். மேஷம் ராசியிலே சனீஸ்வரரும் குருவும் இருக்கிறார்கள். மிதுனம் ராசியிலே கேது இருக்கிறார். சிம்மம் ராசியிலே சந்திரன் இருக்கிறார். கன்னி ராசியிலே சுக்கிரன் இருக்கிறார். துலாம் ராசியிலே சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். இதுதான் 9 கிரகங்களுடைய இருப்பிடங்கள். இதை மாதிரி ஒருத்தருடைய ஜாதக அமைப்பு இதை மாதிரி இருக்கு. இப்போ இதெல்லாம் ஜாதகத்தை வச்சு ஒருத்தர் ஏமாறுவாரா ஏமாற மாட்டாரா அப்படின்றத பற்றி இது விவரம் கிடையாது. இது எப்படி இருந்தாலும் சரி, ஒரு உதாரணத்துக்காக தான் இதை போட்டிருக்கோம். உறவுகள் என்ன அப்படின்றத பொறுத்து பார்க்கும்போது, சூரியன் அப்படின்னா தந்தையை குறிக்கும், அப்பா ஸ்தானம். சந்திரன் அம்மாவை குறிக்கும். செவ்வாய் சகோதரனை குறிக்கும். புதன் தாய்மாமனை குறிக்கும். குரு ஒரு ஆசிரியர், வழிகாட்டி, போதனை செய்பவர், இவரை குறிக்கும். சுக்கிரன் ஒரு பெண்ணை குறிக்கும். சனீஸ்வரர் கூட உடன் வேலை பார்ப்பவர்கள், ஏழை எளிய மக்கள், இவர்களை எல்லாம் குறிக்கும். ராகு ஒரு வெளிநாட்டவர், ஃபாரினர், வேற்றுமொழி பேசக்கூடியவர், இவங்களெல்லாம் குறிக்கக்கூடியது ராகு. கேது, கேது அப்படின்னும் போது ஒரு ஞானம், ஞானகாரகன், ஞானத்தை கொடுக்கக்கூடிய இடம் ஒரு கோவில், சர்ச், மாஸ்க், அப்படி அந்த மாதிரி இடங்கள். இந்த மாதிரி சொல்லக்கூடிய உறவுகள், இடங்கள், இதை சம்பந்தப்பட்டதான் இன்னைக்கு நாம் இதை சொல்ல போகிறோம். எப்படிலாம் நடக்கிறது ஒரு ஃப்ராடு, பித்தலாட்டத்தனம் எப்படி பண்ணி பணத்தை அபகரிக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சில சூழ்ச்சி நபர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணி கேட்குறாங்க, புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் தொடர்பு சாதனம் அப்படின்றது நம்ம செல்ஃபோன் இருக்கு இல்லையா, செல்ஃபோன் மூலமாக கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது நாங்கள் இந்த மாதிரி பையனுக்கு வரன் பார்த்துட்ருக்கோம், பேரனுக்கு வரன் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி விஷயத்தை சொல்லும்போது, பொதுவாக பெண் வீட்டாரில் என்ன பண்ணுவாங்க, நிறைய இப்போ தப்பு சொல்ல, அவங்கள தப்பு சொல்லலை, ஏன்னா தன்னுடைய பெண்ணை நல்லா படிக்க வச்சுருக்காங்க, நல்ல இடத்துல சம்பாதித்தியம் இருக்குது, ஒரு கொடுக்கும்போது ஒரு நல்ல இடமா கொடுக்கணும், ஜாதகம் மேட்ச் ஆகணும், அவங்களுடைய மன விருப்பங்கள் என்னவோ அதற்கு நாம் தடை சொல்லலை. ஏன்னா நிறைய விஷயங்கள்லாம் அவங்க சைட்லேருந்து கேட்கறது உண்டு. ஆனால் யார் ஒருவர் நீங்கள் விஷயத்தை சொன்ன உடனேயே சரின்னு ஒத்துக்கிட்டு உடனேயே தன்னுடைய பெண்ணுடைய, அதாவது தன்னுடைய பெண்ணு, தன்னுடைய உறவுக்கார பெண்ணுடைய விவரங்களையும் ஃபோட்டோவையும் அனுப்பி வச்சு உங்கள் பையன்தான் அனுப்பி வைங்கன்னு சொல்லி அதை அனுப்பி வச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் ஜோசியரை பார்த்துட்டு பொருத்தம் சொல்லுங்கள் அப்படின்னு அவர். உடனே நீங்கள் பார்த்துட்டு நல்லா இருக்குது, பொருத்தம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு 2 நாளில் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த விவரங்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வரக்கூடிய விவரங்களை உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன். அதில் வர விவரங்கள் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணோடைய ப்ரொஃபைலில் அப்பா இருக்க மாட்டார், அப்பா இருக்க மாட்டார், இறந்து விட்டார் அப்படின்ற தகவல் இருக்கும். இது வந்து எல்லாமே அதுன்றது நான் சொல்லலை. ஏன்னா சில சூழ்ச்சிக்காரர்கள் எப்படி செய்கிறார்கள், சில பேர் உண்மையாகவே அப்பா இல்லாமல் இருக்கலாம், அவங்க வந்து பதிவுகள் போட்டிருக்கலாம், அவங்களுக்கு நான் தப்பு சொல்லலை. எதை மாதிரிலாம் இப்போ நடந்து வந்து கொண்டு இருக்கிறது, அப்பா இல்லை அம்மா மட்டும்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு வரும். சூரியன் அப்படின்றது தந்தை, தந்தை இல்லைன்னு இருக்கும், அம்மா மட்டும்தான் இருக்கிறார்கள்னு இருக்கும்.
சிப்ளிங்ஸ் யாருமே இல்லை, சகோதர சகோதரிகள் யாரும் இல்லை அப்படின்ற வரிகள் இருக்கும். அடுத்ததாக அதை கொடுக்கக்கூடியவர் பெரும்பாலும் இந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரையில் தாய் மாமன், அவர் வந்து உறவு முறையில் தாய் மாமன் தான் அவருடைய செல்போன் நம்பரை போட்டு தாய் மாமன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. இதை மாதிரி வரத்துக்கு சான்சஸ் சொல்கிறேன், இப்படி இருக்கும். அவரோட இந்த தாய் மாமனுடைய என்ன, அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டர் குரு, ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டர் அப்படின்ற வரியில் இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை பற்றி சொல்லக்கூடியதனால சுக்கிரன், பெண்ணை பற்றிய விவரங்கள்லாம் அதில் இருக்கும். அவர்கள் என்ன படிச்சிருக்காங்க, அவங்க பிறந்த தேதி என்ன, இதெல்லாம் இருக்கும். சனீஸ்வரர் அப்படின்றது வேலை பார்க்கக்கூடிய இடம். அவர்கள் வேலை பார்க்குறாங்களா, இல்லை வேலை இல்லாமல் சாதாரண வீட்டில் இருக்காங்களா, படித்து முடிச்சுட்டு சும்மா இருக்காங்களா, அந்த விவரங்கள்லாம் இருக்கும். அடுத்தது ராகு அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறதுனா, அவர்கள் உறவுக்காரர்கள் யாராவது பேசும்போது தெரிய வரும் விஷயங்கள் அது இருக்கும். கேது என்னன்றதை நான் சொன்ன ஏற்கனவே, இதை மாதிரி கோவில்கள், சர்ச், மாஸ்க், இதை மாதிரி சொல்லக்கூடிய இடங்கள், ஞானத்தை கொடுக்கக்கூடிய இடங்கள், இதெல்லாம் வந்து கேது. இதெல்லாம் எப்பப்போ காலகட்டத்தில் வரும்ன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஆரம்பத்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த உறவு முறை, நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்பட்ட இந்த தாய்மாமன் அவர் என்ன சொல்லுவார், ஜாதகம்லாம் நல்லா இருக்குது, நீங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, நாளைக்கு வந்து இது வந்து என்னுடைய அக்கா பொண்ணுக்காக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரனை அறிமுகப்படுத்தி, அக்கா பொண்ணுக்காக நான் பார்த்துட்ருக்கேன், எல்லாம் சரியாக இருக்குது, உங்களுடைய இது எனக்கு ரொம்ப பேச்சுவார்த்தைகள்லாம் பிடிச்சிருக்குது, நாளைக்கு வந்து இரவு நேரத்தில் என்னுடைய அக்கா மகள் உங்களுடைய பையனுக்கு ஃபோன் செய்து பேசுவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் ஃபோன் நம்பரை ரெண்டு பேரும் பரஸ்பரமாக பேசிக்கொள்வார்கள் அப்படின்னு. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சந்தோஷத்தில் இருப்போம். இந்த உடனே அவருடைய நம்பர் பரிமாற்றம் செய்யப்படும், எக்ஸ்சேஞ்சு கொடுத்து இது பண்ணுவாங்க. மறுநாள் வந்து ஃபோன் பேசுவாங்க. ஃபோன் பேசின உடனே மானே தேனே பொன்மானே எல்லாத்தையும் அவங்களாம் அவங்க சைட்லேருந்து பேசுவாங்க, இந்த சைட்லேருந்து பேசுவாங்க, அப்படி இப்படிலாம் இருக்கும். கொஞ்சம் நல்லா ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா வர நேரத்தில் ஒரு வாரம் இல்லை 10 நாள் கழித்து என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே அந்த விவரத்தில் அப்பா இல்லைன்றது தெரியும், அம்மா மட்டும்தான் இருக்கிறார்கள். அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஏதோ சம் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, இப்போ ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற சொல்கிற விவரங்கள் ஃபோன் மூலமாக தெரிய வரும். இது நடந்த விஷயங்களை சொல்கிறேன், அதை மாதிரி வரும். அடுத்தது என்ன அப்படின்னா, உடனே இந்த சுக்கரனாகப்பட்ட இந்த பெண் இந்த பையனுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் பணம் அனுப்ப முடியுமா, இப்போ இந்த மாதிரி பைபாஸ் இது ஆன்ஜியோ எடுக்கணும், அது கொஞ்சம் பணம் அனுப்ப முடியுமா, ஒரு 50,000 ரூபாய் அனுப்பணும். நீங்கள் சூரியன்கிட்டையும் சொல்லக்கூடாது, உங்கள் சந்திரன்கிட்டையும் சொல்லக்கூடாது, அதாவது என்ன அம்மாக்கிட்டையும் சொல்லக்கூடாது, அப்பாக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் சில பேர்கள் வீட்டுக்கு சொல்லி எதுவும் இருந்தாலும் தயவு செய்து அந்தந்த வீட்டில் கல்யாணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிற பசங்க ஓப்பனாக இருங்க, அம்மா அப்பா கிட்ட விவரங்களை சொல்லுங்கள் தயவு செஞ்சு. ஏன்னா நீங்கள் ஏமாந்துடாதீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, விவரங்களை சொன்ன உடனே சரி நமக்கு வரப்போகிற ஒரு சம்பந்தி தானே, அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி சரிப்பா கொடுப்பா அப்படின்றாங்க. ஒரு 50,000 ரூபாய் இங்கே தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாதகக்காரரை பொறுத்தவரையும் மகர ராசி. அவர் என்ன பண்ணுவார், நான் ஒரு உதாரணத்துக்கு தான் போட்டிருக்கேன் இங்கே தனம்னு. இப்போது பணத்தை அனுப்பி வைக்கிறார், ஜிபே, ஃபோன்பே, இப்போ நிறைய முறைகள் இருக்கு இல்லையா, அது மூலமாக அனுப்பி வைக்கிறார். அனுப்பி வச்ச உடனே ஒரு 2 டேஸில் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வந்த மாதிரி உங்களுக்கு தகவல்கள் வரும். தகவல்கள் வந்த உடனே அதுக்கு அப்புறமாக என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, ஒரு இன்ஜெக்ஷன், ஸ்பெஷல் இன்ஜெக்ஷன் வாங்கணும், போடணும், இந்த ஆன்ஜியோ பண்ணியாச்சுன்னா அதுக்கு ஸ்பெஷல் இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு சொல்லி அந்த இன்ஜெக்ஷனோடைய ஃபோட்டோ இருக்குது பாருங்க, அதை அழகாக படம் பிடிச்சி நமக்கு அனுப்பி வைப்பாங்க. யாருக்கு வேணுமோ அவங்க பார்த்த உடனே, அந்த சம்மந்தப்பட்ட நபர் பார்த்த உடனே, இதை மாதிரி எனக்கு 30,000 ரூபாய் கிட்ட ஆறுது, எனக்கு மருந்து செலவெல்லாம் இருக்குது, அதனால் இன்னும் ஒரு 50,000 ரூபாய் வேணும்னு சொல்லி அப்போ பொண்ணு கேட்டது. இப்போ என்ன பண்ணுவார், இந்த உறவினர் தாய் மாமன் அவர் கேட்க ஆரம்பிக்கிறார். அவர் கேட்ட உடனே சரி வேற வழி இல்லை, நம்ம சரி சம்பந்தியாக வராங்க கொடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும். இந்த பாட்டு அந்த காலத்திலேயே அருமையாக சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு தெரியும் இந்த பாட்டு என்னன்றது. கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும் கொஞ்சி கொஞ்சி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா அந்த காலத்தில். அந்த மாதிரி அருமையாக பேசி அப்படின்னு நமக்கு வலை விரிக்கும் போது சரி நம்ம சம்பந்தியாக வராங்க அவங்களுக்கு கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார், அந்த அப்பா பணம் இருந்தால் பையன் கொடுக்க போகிறான், இல்லை அப்பாவோ அம்மாவோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜிபே ஃபோன்பே ஏதோ ஒரு பே பண்ணி அவங்களும் பணத்தை அனுப்பிடுறாங்க. அனுப்பி முடித்த உடனே ஒரு திடீர்னு என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம எல்லாம் ஒரு இது பண்ணிக்கலாம், நிச்சயதார்த்தத்துக்கு முதல்ல ஒரு பேசலாமே அப்படின்னு சொல்லி காணொலி, ஒரு வீடியோ கால் மூலமாக பண்ணலாம் அப்படின்னா முகத்தை காட்ட மாட்டார்கள். அவங்க வந்து முகத்தை காட்டுறதுக்கு எப்போ தயங்குறாங்களோ நீங்கள் உஷாராகிக்கோங்க. அப்போ இதை மாதிரி இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உறவினர் ஒருத்தர் இறந்து விட்டார், ஒரு ஆக்சிடெண்ட்டில் போயிட்டாரு, அதனால் இன்னும் கொஞ்சம் தாமதமாகும், ஒரு 15 நாள் 16 நாள் தாமதமாகும் அப்படின்னு சொல்லி அதை போஸ்ட்போன் பண்ணிட்டு இருப்பாங்க. திருப்பியும் போஸ்ட்போன் ஆகி சரி நம்மளுக்கு நிச்சயதார்த்தம் வரும் நிச்சயதார்த்தம் வரும்னு நினச்சின்னு காத்து கிடப்பாங்க இவங்க. அப்போ என்ன ஆகும், திருப்பியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுவார்கள். இதை மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கேட்டு அதையும் பாசம் மிகுதியாலே கொடுப்பவர்களும் உண்டு. அதை மாதிரி கொடுத்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ கறக்க முடியுமோ கறந்து வச்சுப்பாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா சூரியன் அப்பா ஸ்தானத்தை பற்றி சொல்லிட்டோம், அம்மா இறந்து விட்டார்கள்னுவாங்க. அதுக்கப்புறமா இதுக்கு நடுவில் என்ன பண்ணுவாங்க, எல்லோ நாங்கள் ட்ரை பண்ணியோம் அம்மாவை காப்பாற்ற முடியல, அம்மா இறந்து விட்டார்கள், அதனால் ஒரு 15-16 நாள் எக்ஸ்டென்ஷன் ஆகும். அதுக்கப்புறமா அந்த பொண்ணோடைய மனசு சமாதானமாகி வரத்துக்கு ஒரு 2 மாதம் ஆகும், 3 மாதம் ஆகும் அப்படின்ன உடனே அது ஒரு 2-3 மாதம் தள்ளி போகும். இப்படி ஆன உடனே சிப்ளிங்ஸும் கிடையாது, செவ்வாய் கிடையாது, இந்த காரணத்தை கர்த்தா பண்ணி கொண்டிருப்பவர் புதன்னு சொல்லக்கூடிய தாய்மாமா, அவர் ஒரு ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டர். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இந்த பெண்ணும் அதற்கு உடன்பட்டு அவ்வப்போது கம்யூனிகேஷன்ஸில் பேசிக்கொண்டு வந்து சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படி பண்ணும்போது இங்கே சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கூட வேலை பார்க்கறதுன்றது காரகத்துக்கு சொன்னேன். இன்னொன்று ஏழை எளிய மக்கள், சரி நம்ம ஏழை எளிய மக்களாக இருக்காங்க நம்ம உதவி பண்ணுவோமேன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சமாச்சாரத்தை பண்ணுறதும் இதை மாதிரி செஞ்சுட்டு நாம் வந்து ஒரு கல்யாண நிச்சயதார்த்தத்துக்கு முன்னால் ஒரு வத்தலபாக்கு மாற்றிக்கிற சமாச்சாரத்தை ஒரு கோவிலில் வச்சுக்கலாம். இது கேது ஆச்சுங்களா, அங்கே வந்து இதில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிலாம் பேசுவாங்க, வாய் நிற்க பேசுவாங்க. அதுக்கு அப்புறமா என்ன ஆகும், இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது டிலே பண்ணிகிட்டே இருக்கிறத ஆன உடனே மக்கள் உணர ஆரம்பிக்கிற நேரம் வரும். அப்போ அந்த நேரத்தில் ஃபோன் அடித்து பேசணும்னு நினைப்போம், லைன் எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஏதோ ஒரு மெசேஜில் நீங்கள் விஷயத்தை சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து பணம் வந்து இன்னொருத்தர்கிட்டேருந்து வாங்கி கொடுத்துருக்கேன், எனக்கு வந்து நீங்கள் பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் எப்போ கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ, இப்போ இந்த தகவல் தொடர்பு சொல்லக்கூடிய புதன் இருக்கு இல்லையா, அது கட்டாயிடும். அதாவது என்ன பண்ணுவாங்க, அந்த சிம் கார்டை தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நான் சொன்னது ஒரு உதாரணம், இப்போ எல்லாமே இமேஜினரி தான். இப்போ இமேஜினரியில் இதை மாதிரிலாம் நடக்கிறது, நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் மக்களே, எல்லோரும் தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் எந்த மேட்ரிமோனியல், என்ன பெயர் கொண்ட மேட்ரிமோனியல் வரன்கள் எப்படி எப்படிலாம் வருதோ நீங்கள் பேசுங்க, என்ன இதுவாக இருக்கோ செய்யுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு பெனிஸ், ஒரு பைசா, ஒரு ரூபா கூட நீங்கள் அவங்களுக்காக செலவு செய்யாதீர்கள். எல்லாம் ஏமாத்து பேர் வழிகள் இருக்கிறார்கள். ஏமாறுற மக்கள் இருக்கிற வரையும் ஏமாற்றுபவர்களும் இருப்பாங்க. முடிஞ்ச வரையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லி இந்த திருமண வரனில் பணம் மோசடி அப்படின்ற இந்த யூடியூபு கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் இன்றைக்கு நாம் இதை பதிவு செய்து கொடுத்துருக்கோம். இது நிறைய பேருக்கு நீங்கள் விஷயத்தை தெரியப்படுத்துங்கள். ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஏமாற்றங்களினாலே உங்களுக்கு பண விரயங்கள் இருக்காது, பணம் செலவுகள் இருக்காது, மன ஏக்கங்கள் இருக்காது. சீக்கிரமாகவே உங்கள் அத்தனை யார் யாரெல்லாம் வரன் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், உங்கள் பையனோ பெண்ணோ பேரனோ பேத்தியோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சீக்கிரமாக கல்யாணமாக ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் உங்களை வாழ்த்தி வழி அனுப்புகிறது என்று சொல்லி அடுத்த யூடியூபில் வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.